ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாஃப்டான பஞ்சு போல் மிருதுவான இட்லி எப்படி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசி ரெண்டு கப் எடுத்துக்கலாம். இது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இப்போ இது யூசேஜ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நமக்கு சின்ன கடையில் கூட இப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கப்பு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இப்போ ரெண்டு கப்பு மாப்பிள்ளை சம்பா எடுத்தாச்சு. இது கூடயே நம்ம முக்கால் கப்பு பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். பச்சரிசி ஆட் பண்ணுறதுனால இட்லி சாஃப்டாகவும் தோசை செய்யும்போது தோசை நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக முக்கால் கப்பு முழு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே கால் டீஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். மாப்பிள்ளை சம்பா அரிசியை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிற மாதிரி பியூராக தண்ணி இருக்கணும். அது வரைக்கும் நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம மாவு அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக உளுந்து உளுந்தை வந்து இப்போவே தண்ணி ஊற்ற வேண்டாம். மாவு அரைக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சா போதும், அதுவே போதும். இப்போ இது ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அரிசி ஊறுறதுக்கு மினிமம் எயிட் ஹவர்ஸாவது ஆகணும். எயிட் ஹவர்ஸ் ஆகட்டும். எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. உளுந்தை நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலே தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து உளுந்தும் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அதுபோல் அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. முதல்ல உளுந்தை அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஆகும் இது அரைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக மாப்பிள்ளை சம்பா அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசியும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை நம்ம உளுந்து எடுத்த அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான உப்பு போட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இது நம்ம எட்டு மணி நேரம் வரைக்கும் புளிக்க விட்டுறலாம். எயிட் ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா புளிச்சு மேலே வரைக்கும் வந்திருக்கு. இதை ஒரு கரண்டி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இட்லி ஊற்ற ஆரம்பிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம இட்லி ஊற்ற ஆரம்பிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இட்லி தட்டு எடுத்து அதில் நான் துணி போட்டிருக்கேன். இந்த துணியிலையும் நம்ம செய்யலாம், இல்லைன்னா டைரெக்டாகவும் நம்ம வந்து இந்த குழியிலேயே மாவு போட்டுக்கலாம். துணியில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் இட்லி சாஃப்டாக இருக்கும். இப்போ துணியை வச்சாச்சு. இதில் நம்ம இட்லி மாவை ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றிக்கலாம். தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அது வேகிறதுக்கு டைம் ஆகும். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அடுத்ததாக நம்ம சிம்மிலேயே வச்சுருங்க. சிம்மிலேயே வச்சு அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக விட்டுடலாம். ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இட்லி மேலே லைட்டாக தண்ணி தெளிச்சிங்கன்னா இட்லி ஈஸியாக வரும். இப்போ இதை பிளேட்டில் கமுத்திடலாம்.
இட்லி அருமையாக எடுக்க வருது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஹெல்த்தியான மாப்பிள்ளை சம்பா இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சாம்பார் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இட்லிக்கு தக்காளி கடையில் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.